அனைவருக்கும் வணக்கம். சில நேரங்களில் நம் பக்கம் நியாயம் இருந்தாலும் நாம் வந்து நாம் நல்லவர்கள் தான் அப்படின்னு நிரூபிக்க ரொம்ப போராட வேண்டியிருக்கும். நம்ம அருகில் உள்ளவங்களே நம்ம வந்து குறை சொல்லுவாங்க, நம் செயல்களை வந்து குறை சொல்லுவாங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு அவங்களே ஒரு முன்முடிவு எடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் இல்லை நான் தான் நான் செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு நம்ம செயல்களை நியாயப்படுத்த முயற்சி செஞ்சாலும் அவங்க காதில் வந்து அது விழாது. அதனால் நம்ம வந்து நாமே ஒரு அந்த இந்த மாதிரி நேரங்களில் நாமே ஒரு முடிவு எடுத்துக்கணும். ஓகே, இவங்கள்ட்ட இதுக்கு மேலே நம்ம சொல்ல வேணாம், நம்ம வந்து அற வழியில் தான் நடக்கிறோம், நம்மள்ட்ட உண்மை இருக்குது, எந்த நியாய தீர்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டு திரும்ப திரும்ப அவங்க நம்ம மேலே பழி போடும்போது, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்க, தேங்க்ஸுன்னு சொல்லிவிட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுறது நம் உடம்புக்கும் நம் மனதிற்கும் நல்லது. Okay, thank you.